குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழகத்தில் பெரும்பான்மையாக உள்ள வன்னியர்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பில் 10.50% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று பாமக வலியுறுத்தி வருகிறது. இந்த சூழலில் சென்னை கொண்டையன் கோட்டை மறவன் சங்கத்தை சேர்ந்த பொன்பாண்டியன் என்பவர் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல ஆணையத்திடம் இருந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் சில தகவல்களை பெற்றுள்ளார். அதன்படி 2018 முதல் 2022 வரை அரசு இடஒதுக்கீட்டில் 10.50% மேல் வன்னியர்கள் பயன்பெற்றுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. 2018-22 வரையிலான காலத்தில் MBBS படிப்பில் MBC ஒதுக்கீட்டில் 4873 பேர் சீட் பெற்றனர். அவர்களில் 11.4%, அதாவது 2781 பேர் வன்னியர்கள். எஞ்சியவர்கள் பிற MBC வகுப்பை சேர்ந்தவர்கள். முதுகலை மருத்துவ கல்வி இடங்களில் எம்பிசிக்கான 1363 இடங்களில் 10.2% இடங்களை வன்னியர்கள் பெற்றனர். இதர MBC மாணவர்கள் மற்றும் சீர்மரபினர் முறையே 9.1% மற்றும் 4% ஒதுக்கீடுகளை பெற்றுள்ளனர். 2013-22 வரை சீருடை பணியாளர் தேர்வாணையத்தால் பணியமர்த்தப்பட்ட 1919 MBC உதவி ஆய்வாளர்களில் 17% பேர் வன்னியர்கள், சீர்மரபினர் 7.9%, பிற MBC வகுப்பினர் 6.6% இடங்களை பெற்றுள்ளனர். தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் தேர்வாணையத்தால் இதே காலத்தில் தேர்வு செய்யப்பட்ட MBC மருத்துவர்களின் 10.9% பேர் வன்னியர்கள். 2021 ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் MBC கோட்டாவில் பணியமர்த்தப்பட்ட 634 ஆசிரியர்களில் 383 பேர் வன்னியர்கள். மொத்த பணி வாய்ப்பில் 17.5% வன்னியர்களுக்கு கிடைத்துள்ளது. 2012-2023 வரை TNPSC group 2 பணிகளுக்கு தேர்வானவர்களில் MBC கோட்டாவில் 11.2% இடங்கள் வன்னியர்களுக்கு கிடைத்துள்ளன. குறிப்பாக 2013 முதல் 2018 வரையிலான காலகட்டத்தில் மொத்த பணியிடங்களில் 13.6% இடங்கள் வன்னியர் தேர்வர்களுக்கு கிடைத்துள்ளன. குரூப் 4 பணியிடங்களில் 2013 முதல் 2022 வரையிலான நியமனங்களில் வன்னியர்கள் 19.5% வேலைகளில் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். நீதித்துறை சார்ந்த பணியிடங்களில் 2013 முதல் 2022 வரையிலான காலத்தில் 79 பேர் MBC பிரிவின் கீழ் நீதிபதிகளாக தேர்வாகியுள்ளனர். இவர்களில் 39 பேர், அதாவது 9.9% பேர் வன்னியர்கள் என தகவல் அறியும் உரிமை சட்ட ஆர்வலர் பொன்பாண்டியன் பெற்ற தகவல்கள் மூலம் தெரியவந்துள்ளது. இந்த விவகாரம் தமிழகத்தில் பேசு பொருளான நிலையில் இதெல்லாம் அரைகுறை புள்ளி விவரங்கள் என்று பாமக தலைவர் அன்புமணி கூறியுள்ளார். அவரது அறிக்கை.
தமிழகத்தில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் எம்பிசி வகுப்பினருக்கான 20% இடஒதுக்கீட்டில் வன்னியர்கள் 10.50% அதிகமாக பிரதிநிதித்துவம் பெற்றுவிட்டதாக தெரிவிக்கப்பட்ட அரைகுறை புள்ளி விவரங்களை தகவல் பெறும் உரிமை சட்டப்படி பதில்களாக வெளியிட்டு அடுத்த நாடகத்தை திமுக அரசு அரங்கேற்றியுள்ளது. இதுபோன்ற மோசடிகளை அரங்கேற்றுவதன் மூலம் வன்னியர்களுக்கு கூடுதலாக பிரதிநிதித்துவம் கிடைத்துவிட்டது போன்ற மாய தோற்றத்தை ஏற்படுத்த தமிழக அரசு முயன்றால் அதற்கு படுதோல்விதான் கிடைக்கப் போகிறது. தமிழக அரசுக்கு சமூக நீதியில் அக்கறை இருந்தால் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.